ஹே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு நாலு பல் செனை கெடேரியின் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிறத நாலு பல் கிடேரிங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செவலை கிடேரிங்க. ஏன்றக்கு ஒரு பன்னெண்டு டு பதினைந்து நாட்கள் பிடிக்குங்க. சுழி சுத்தம்ங்க. பொம்பளை பிள்ளை யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. நல்ல மேய்ச்சல் இருக்குதுங்க கெடேரி. சுழி வாருங்க, எங்கே இருக்குதுன்னு சுழி வாத்துக்குங்க. அருமையான கெடேரிங்க. இத்தனை தாய் பார்த்துட்டிங்கன்னா பதினொன்று டு பன்னெண்டு லிட்டர் பால் கறந்துட்டுருக்குதுங்க. ப பன்னெண்டு டு பதினைந்து நாள் பிடிக்குங்க. நல்லா சுழி சுத்தம்ங்க. பொம்பளை பிள்ளை யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. நல்லா மேய்ச்சலுங்க. இந்த கெடேரி தேவைப்படுபவர்கள் டிஸ்பிளேல தெரிகிற என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி இந்த கெடேரியை வாங்கிக்கலாமுங்க. இந்த கெடேரி இருக்கக்கூடிய இடம் மடிசெட்டு பாருங்கள். இந்த கெடேரி இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் கொடிங்கியம் வல்லக்குண்டாபுரம், வல்லக்குண்டாபுரத்துக்கு தெற்கே பாலார்துறைங்கிற கிராமத்தில் இருக்குதுங்க. நாலு வல்லில் ஒரு அழகான செவலை கெடேரிங்க. கொண்டு போய் வச்சுட்டாலும் ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு வச்சுக்கலாமுங்க. பிரச்சனை இல்லாமல் நல்ல முறைக்கு கறக்குமுங்க. அப்புறம் என்னோடய யூடியூப் சேனல் பார்க்குறது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். விற்பனை பதிவுகள் போடுவேன், பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.